இசக்கி காயத்ரியை எப்படியாவது இங்க நைட்டு ஸ்டே பண்ண வச்சிரணும் அப்படின்னு சொல்லி முடிவோட ஹோட்டலுக்கு கூட்டு போறாங்க சாப்பிடுறதுக்கு. சாப்பிடும்போது காயத்ரி சாப்பிடுற ஃபுட்டுல மயக்க மாத்திரைய கலந்துடுறாங்க. இதனால காயத்ரி சாப்பிட்டுட்டு மயக்கமாயிடுறாங்க. உடனே இசக்கி என்ன விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறியா? இன்னைக்கு உன்னை நான் அடையாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி காயத்ரியை கூப்பிட்டு ஒரு ரூம் புக் பண்றாங்க. அங்க போயிட்டு அவங்க காயத்ரியோட சேர்ந்துடுறாங்க. உடனே மறுநாள் காலையில காயத்ரி பார்த்துட்டு அழுகுறாங்க. என்ன இதெல்லாம்? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண? அப்படின்னு சொல்லிட்டு இசக்கிய அரைஞ்சு கேள்வி கேட்குறாங்க. இப்ப நான் எப்படி நான் வந்து செழியனை கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இசக்கி வந்துட்டு நான் தான் உன் புருஷன். அப்படி இருக்கும்போது செழியனை பத்தி இனிமேல் நீ நினைக்க கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி சொல்றாங்க. உடனே காயத்ரி வந்துட்டு எனக்கு அப்பவே தோணுச்சு, இங்க வந்திருக்கவே கூடாது, ஏதாவது தப்பா நடந்துரும் சொல்லிட்டு. பைரவி அண்ணி சொல்றாங்க, நான் தான் கேட்கவே இல்ல. அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்சு தான் நான் உன் கூட வந்தேன். ஆனா நீ இப்படி கேவலமானவன் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்ல. இந்த விஷயத்தை இப்பவே நான் அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து என்னை இப்பவே ஊருக்கு கூட்டு போ அப்படிங்கிறாங்க. உடனே இசக்கி இருந்துகிட்டு இங்க பாரு காயத்ரி, இது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உள்ள விஷயம். இது எதுக்கு உங்க அம்மா கிட்ட நீ சொல்லணும்? இனிமேலும் நீ செழியனை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். யோசிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி காயத்ரி கிட்ட சொல்றாங்க. காயத்ரி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. செழியன் எனக்காக வெயிட் பண்ணுவாரே, நான் இப்படி என்னையே இவங்கிட்ட பலி கொடுத்துட்டேனே, இனிமேல் அவரை நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நான் இங்க வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேலும் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும், அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எடுக்க போறாங்க. இங்க இசக்கி இனிமேல் இவ நம்ம கண்ட்ரோல்ல தான் இருப்பா, அந்த செழியனை பத்தி இனிமேல் நினைக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு யாராலும் என்னையும் காயத்ரி பிரிக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. காயத்ரியோட சொத்தெல்லாம் நான் அனுபவிக்கலான்ட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.